சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னடா நீ வர சொல்லிட்டு எதுவுமே பேசாம இருக்க?
நம்ம 3 பேரும் நம்மளோட பிரச்சனைகளை தனித்தனியாக யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம 3 பேருக்கும் பொதுவான பிரச்சனையா இருக்க காஞ்சனா பத்தி யோசிக்கணும். ஒண்ணு, இந்த ஊர்ல அவ இருக்கணும், இல்ல நாம இருக்கணும்.
மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதா? நாம இந்த ஊர்ல தான் இருப்போம்.
மூட்டை பூச்சின்னு சொல்லி சும்மா விட்டுறக்கூடாதுன்னு அவ பிளான் பண்றதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும். நம்மளை நசுக்கிறதுக்கு தான் வந்திருக்கா, நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே ஆபீஸ்ல உங்க மானத்தை அறக்கமத்துல பறக்க விட்டுருக்கா. ரவி ஒழுங்கா வீடு கட்டி முடிச்சிருந்தானா இன்னைக்கு அவன் வீதியில நிக்க வேண்டியிருந்திருக்காது. அதை கெடுத்தது யாரு? அந்த காஞ்சனா. கேன்டீனை க்ளோஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்துனது யாரு? அந்த காஞ்சனா. என்னையும் என் குழந்தையும் பிரிச்சு என்னை லாட்ஜில் தங்க வச்சது அந்த காஞ்சனா. இப்படியே போச்சுன்னா நாம இந்த ஊரை விட்டு ஓட வேண்டியதா.
ஏன் நாம் எதுக்கு ஊரை விட்டு ஓடணும்? அந்த காஞ்சனாவை மறுபடியும் விசாகப்பட்டினத்துக்கு பேக் பண்ணி அனுப்பணும்.
கரெக்டா சொன்னடா.
அது அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. சரியான சந்தர்ப்பத்துக்காகத்தான் நான் காத்திருக்கேன்.
ஜெயிக்கிறவன் சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்க மாட்டான், சந்தர்ப்பத்தை உருவாக்குவான்.
அண்ணே, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவளை சிக்க வச்சு சின்ன பின்னமாக்கி ஊரை விட்டு ஓட வைக்கணும்.
நீ குடும்பத்தோட தெருவுக்கு வந்துட்ட. இவன் குழந்தையை பிரிஞ்சு கஷ்டப்படுறான். நீங்க ரெண்டு பேரும் உங்க பிரச்சனையை பாருங்க. அந்த காஞ்சனா என் கழுத்துக்கு மேல தொங்குற கத்தி, அவளை நான் பாத்துக்கிறேன். ஒண்ணு, அவளா இந்த ஊரை விட்டு ஓடணும், இல்ல அவளை இந்த உலகத்தை விட்டு நான் அனுப்பி வைப்பேன்.
அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா கண்ணா. நிலை பெயரா சிலை போலவே நின்ற நிலை பெயராது சிலை போலவே நின்ற நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என் மனம் அலைபாயுதே கண்ணா கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்டப்பகல் போல் எரியுதே திக்கை நோ. வாங்க மாமி.
என்னம்மா பாடுறேள், தேவாமிரதமே சாப்பிட்டா மாதிரி இருக்கு. மனசே உருகி போயிடுத்து.
அம்மா வாணி, இவாளை தான் எனக்கு பதிலா நம்ம வீட்டில் விட்டுட்டு போலான்னு இருக்கேன்.
மாமி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. உங்க பேர் கல்யாணி தானே?
ஆமாங்க.
வாங்க உக்காந்து பேசலாம்.
ஆ,
கல்யாணி ராகனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களையும் பார்த்தவொடனே பிடிச்சு போயிடுச்சு.
இந்த ஆத்துக்குள்ள வர்றச்சே கோயிலுக்குள்ள வர்ற மாதிரி இருந்தது. சாட்சாத் அந்த அம்பாளே உக்காந்து பாடுற மாதிரி தோணுது. அதான் திகைச்சு போய் நின்னுட்டேன். நான் உன்னை கேட்குற தப்பா நினைக்கப்படாது.
இது உங்க வீடு மாதிரி, என்ன கேட்கணுமோ கேளுங்க.
நீங்க பாடாத சபாக்களே இல்லை. நீங்க பாடலைன்னா அந்த சபா பாவமண்ண சபான்னு சொல்லுவா. அப்படி இருக்கிறச்சே நீங்க ஏன் திடீர்னு பாடுறதை நிறுத்திட்டேள்?
இந்த கேள்விக்கு பதில நான் உடனே சொல்லணுமா?
தப்பா நினச்சிக்காதீங்க. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னுட்டு தான் அப்படி கேட்டேன். உங்களை பார்த்ததும் ஒரு தவிப்பு, அந்த ஆதங்கத்தில் அப்படி கேட்டுட்டேன்.
நீங்க கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இந்த வாங்க போங்க இதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை. வாணினே கூப்பிடலாமே. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய வயசு வித்தியாசம் இருக்க போறதில்ல. நான் உங்களை கல்யாணின்னு கூப்பிடுறேன், நீங்க என்ன வாணின்னு கூப்பிடுங்களேன். மாமி ஒரு காஃபி போட்டு கொண்டாங்களேன்.
ஏதோ
ஐயோ இருங்க மாமி, நானே போடுறேன். ஒரு நிமிஷத்துல போட்டுட்டு வந்துடுறேன். அடுக்களை எங்க இருக்கு?
இந்த பூஜை ரூம் பார்த்தோமோ இல்லையோ, அதுக்கு பக்கத்துல இருக்கிறதா சமையல் கட்டு.
ம், சரி.
மேடையில பாலை காய்ச்சி வச்சிருக்கேன்.
ஆ சரி.
ஃபில்டர்ல டிகாக்ஷன் இருக்கு. பக்கத்து ஷெல்ஃபில் மஞ்சள் டப்பால இருக்கிறதா சர்க்கரை. கால் ஸ்பூன் கொஞ்சம் கூடவே போடணும். திதிப்பாதான் குடிப்பாவோ.
ஐயோ போரும் மாமி, இது கூட தெரியாதா? அவங்க குடிச்சிட்டு எப்படி பாராட்ட போறான்னு பாருங்க. பேசிட்டே இருங்க, இதை வந்துடுறேன்.
வாணி, இந்த கல்யாணி இருக்காளே, பழகிட்டா உயிரையே விட்டுருவோ. கை சுத்தம், மனசு ரொம்ப சுத்தம்.
அம்மா மாதிரி இருந்து என்னை கவனிச்சுக்கிட்டீங்க. போறீங்களேன்னு சஞ்சலப்பட்டேன். ஒரு சகோதரியை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க, ரொம்ப thanks. அப்புறம் இந்த சம்பள விஷயம்.
எனக்கு என்ன கொடுத்தியோ அதையே அவளுக்கும் கொடுத்துரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Coffee ready.
Thank you.
சாப்பிட்டுட்டு ஒப்பீனியனை சொல்லுங்கோ. எப்படி இருக்கு?
தஞ்சாவூர் டிகிரி காஃபி மாதிரி இருக்கு. கல்யாணி போட்ட காஃபி கல்யாணி ராகம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஐயோ என்ன நீங்க,
காஃபிக்கே இப்படி சொல்றியே, அவ சமைச்சு போடுவா பாரு, சாப்பிட்டுட்டு நீ ஒரு சுத்து பெருத்தே போயிடுவ.
ஐயோ போரு மாமி, இவங்க பாடுறதை கேட்டுட்டே நான் மெய் மறந்து போய் நின்னுட்டு இருக்கேன். நீங்க வேற பாராட்டிகிட்டே இருக்கேன். நான் வந்த வேலையை மறந்துட்டு முழிக்க போறேன். ஓவர் டோசேஜ் ஆயிடும்.
காஃபி எடுத்துக்கோங்க.
காஃபியை குடிமா.
ஆ சரி.
அண்ணி, உள்ள வாங்க அண்ணி. ஐயோ என்ன அண்ணி இது, வயசுல பெரியவங்க நீங்க போய் என்னை கும்பிட்டுக்கிட்டு.
வயசுல பெரியவளா இருந்தாலும் வணங்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், வரம் கொடுக்க வேண்டிய இடத்துல நீ இருக்க.
அண்ணி,
என்னை அண்ணின்னு கூப்பிடுறதுக்கு நாத்தனார் இல்லாத குறை இப்ப நீ என்னை அண்ணின்னு கூப்பிட்டதும் தீந்துருச்சுமா? உண்மையிலே நீ என்ன அண்ணின்னு நினைக்கிறியா?
உங்களை ஒப்புக்காக அண்ணின்னு கூப்பிடுறதுல எனக்கு என்ன சுகம் இருக்கு சொல்லுங்க? இந்த உறவுக்காகத்தான் ஏங்கிட்டு இருக்கேன் அண்ணி. ஒதுங்கியே வளர்ந்து ஓரியா போயிட்டோமேங்கிற ஏக்கம் தான் என்ன கொன்னுட்டு இருக்கு. அண்ணன், தம்பி, அண்ணி, என்ன அத்தைன்னு கூப்பிடுற குழந்தைங்க, இந்த குடும்பத்துக்காகத்தான் நான் ஏங்கிட்டு இருக்கேன் அண்ணி. ஆனா எனக்கு அது கிடைக்கல.
இவ்வளோ ஆசையை மனசுல வச்சிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காக இந்த போராட்டம்? உன் குடும்பத்தை சேர்ந்தவங்களே எதுக்காக வதைக்கிற? ஏன் எதுக்குன்னு கேட்கிற உரிமை எனக்கு இல்ல. ஆனா நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் என் மேலையும் என் குழந்தை மேலையும் என் ஒட்டுமொத்த குடும்பத்தை நிம்மதி மேலையும் விழுது. அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
எனக்கும் அவருக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனைனால என் குழந்தை பாதிக்கிறா. அவளோட எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு அம்மாவா நீ இதை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அவரை விட்டுரு.
அண்ணே, நீங்க என்ன ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்னால யாருக்குமே கெடுதல் நினைக்க முடியாது. நான் இது வரைக்கும் மனசுல கூட யாருக்கும் துரோகம் நினைச்சதில்லை. அப்படி இருக்கிறப்ப என் அண்ணன் கெட்டு போகணும்னு நான் நினைப்பேனா? நான் அவரை நேருக்கு நேரா எதிர்க்கிறதே அவரை நேர்மையான ஒரு மனுஷனா மாத்தணுங்கிறதுக்காக தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அண்ணனோட குணத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அவரை உங்களால மாத்த முடிஞ்சுதா? முடியல. சரி, அவங்க அம்மாவால மாத்த முடிஞ்சுதா? இல்ல. இன்ஃபேக்ட் அவர் இந்த மாதிரி கெட்டு போனதுக்கு காரணமே அவங்க அம்மா தான். அவங்களாலதான் அவர் இந்த மாதிரி ஆயிட்டாரு. சோ உங்க யாராலையும் மாத்த முடியாத என் அண்ணனை நான் மாத்துவேன். அவர் ஒரு முழுமையான மனுஷனா மாறினா உங்களுக்கு சந்தோஷம் தானே? அதுக்காக தான் நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன். என்ன, என்னோட வழி கொஞ்சம் கரடு முரடா இருக்கும், ஆனா முடிவு நல்லதா இருக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற இந்த போட்டியில யார் ஜெயிக்க போறீங்களோ தெரியாது. ஆனா அது வரைக்கும் கஷ்டப்பட போறது நாங்க தான்.
என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது.
அவர் என்ன தப்பு செஞ்சாலும் எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் அவரை மன்னிச்சு விட்டுடு காஞ்சனா. வேலையிலேருந்து மட்டும் நிறுத்திடாத.
ஐயோ, நீங்க படுற கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அண்ணனை சீட்டு பண்ண விஷயத்துல லாக் பண்ண. அவர் கொடுத்த ராஜினாமாவை எதுக்கு தெரியுமா திருப்பி விட்டேன்? அவர் நல்லதுக்காக தான். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. என் அண்ணனை நான் பாத்துக்கிறேன். எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
அப்புறம் என்ன, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நான் வரேன்.
நான் உங்க நாத்தனார், மாமியார் இல்ல. ஓகே, பாருங்களேன், பேசிட்டே இருக்கேன். இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஒன்னும் வேண்டாம், நீ ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்க. இந்த நேரத்துல உன்னை தொந்தரவு பண்ண விரும்பல. இன்னொரு நாளைக்கு வரேன்.
ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். இந்தாங்க, குங்குமம் எடுத்துக்கோங்க.
வரேம்மா. நான் வரேன்.
வாங்க அண்ணி.
என்னடி காஞ்சனா, எனக்கு தெரியாம என்னென்னவோ நடந்துட்டு இருக்கு. நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். நான் ஒருத்தி இருக்கேங்கிறதே மறந்துட்டியா?
உங்களுக்கு தெரியாம என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது?
ஆமா, அதான் புதுசா வந்துட்டு போறாளே.
அது புது உறவு இல்ல மன்னி, பழைய உறவு.
பழைய உறவா இருந்தாலும் பகையான உறவு.
அவங்களுக்கு எனக்கு என்ன பகை?
அப்படி சொல்லாதேடி. பகையாளியே பரவாயில்ல, பங்காளி உறவாடியே கெடுப்பா. ஒருவேளை உங்க அண்ணனே உங்க அண்ணியை தூது விட்டுருக்கலாமோ இல்லையோ?
ச்சே, அண்ணனை வச்சு அண்ணியை எடை போடக்கூடாது மன்னி. அவங்க பாவம் ரொம்ப நல்லவங்க. அந்த மனுஷங்கிட்ட மாட்டிட்டு அவங்க முழிக்கிறாங்க.
இத பாருடி, எல்லாரையும் நம்பிடப்படாது.
எல்லாரையுமே சந்தேகப்படக்கூடாது மன்னி. நாம எங்கேயோ ஒரு மூலையில இடிச்சுக்கிட்டோங்கிறதுக்காக அதுக்காக வெளியில போகாம இருக்க முடியுமா? எல்லாரையும் பகைச்சுக்கிட்டா அப்புறம் தனியா இருக்க வேண்டியதுதான். எவ்வளவு நாளைக்கு தனியா இருக்கிறது?
ஏது எது, அண்ணி வந்ததுலேருந்து இந்த மண்ணியை மறந்துட்டியா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை மறப்பேனா?
பரவாயில்ல, நமக்குள்ள வழக்கு எதுக்கு? எனக்கு நாழியாருது, வாணி எனக்காக காத்துன்னு இருப்பா.
சார், லஞ்ச் பிரேக் வந்துடுச்சு, சாப்பிட வர்றீங்களா?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க.
சார் சாப்பிட்டு வந்து உங்க வேலையை பார்க்கலாம் வாங்க சார்.
சாப்பிடாம பார்த்தா தான் நான் பார்க்குற வேலை சக்ஸஸ் ஆகும். போங்க, நீங்க போய் சாப்பிடுங்க.
சரி வாங்க சார் போலாம்.
சார், இதை வெரிஃபை பண்ணுங்கள் சார்.
டே கண்ணா, ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா.
Sir, urgent matter sir, madam sign பண்ணணும்.
என்னடா கண்ணா, உங்க மேடம் 5 நிமிஷம் கழிச்சு கையெழுத்து போட்டா தலையாடா போயிடும். தாகமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வாடா.
ம்,
டேய், நீ என்ன நினைக்கிறேன்னு தெரியுதுடா. ஏன் இவன் 5 நிமிஷம் கழிச்சு தண்ணி குடிச்சா என்ன ஆகுன்னு தானே யோசிக்கிற?
இல்லை சார், மேடம் லஞ்சுக்கு போயிடுவாங்க, அதுக்கு தான் சார்.
ஐயோ, தொண்டை அடைக்குது, மாத்திரை முழுங்கன்னு தண்ணி எடுத்துட்டு வாடா. டே, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா. டே
என்ன சார் நீங்கள்?
போடா. தேங்க்ஸ்டா கண்ணா, உயிர் போகிற நேரத்தில் தண்ணி கொண்டு வந்த, ரொம்ப நன்றிடா. இந்தா.
ஏன் சார் நீங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கு யார் பொறுப்பு? என்ன சொன்னா என்ன பண்ணிருக்கீங்க? என்ன இல்ல மேடம், நீங்க பாருங்க, நீங்க 1000 சொன்னாலும் நீங்க பண்ணது தப்புதான். என்ன சார் நீங்க மறுபடியும் பேசினதே பேசிட்டு இருக்கீங்க?
மேடம்
என்னப்பா?
நான் அப்புறம் வரேன் மேடம்.
இரு, ஒரு நிமிஷம் இருங்க. அசிஸ்டன்ட் Manager வெரிஃபை பண்ணிட்டாரா?
ஆ, பண்ணிட்டார் மேடம்.
ஆ, அப்புறம் சொல்லலையா? என்ன சொல்ல, இவ்வளவு தூரம் விவரமா சொல்லிருக்கு, சொல்லலைன்னா என்ன அர்த்தம்?
சார்.
கையெழுத்து போட்டாங்களா?
ஆ, போட்டாங்க சார்.
எல்லாத்துலயும் கையெழுத்து போட்டாங்களா?
ம், போட்டாங்களே.
கொண்டா. சரிக்கண்ணா, இதை உடனே டஸ்ட் பேட்சில் கொடு, அவசரம்.
Okay sir.
<laughs> Kanchana, count down ஆரம்பமாயிடுச்சு. படிப்படியா உன்னை இறக்கி பாதாளத்துக்கு அனுப்புறேன்டி.